ம் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு பொண்ணு கேட்டிருந்தாங்க, ஆனால் அந்த மாதிரி ரோஸ்மேரி ஆயில் இல்லை ரோஸ்மேரி ஸ்ப்ரே ரெகுலராக யூஸ் பண்ணால் முடி கலர் சேஞ்ச் ஆகும்னு சொல்கிறாங்களே, இது உண்மையாக பொய்யா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாப்புல. இது வந்துட்டுங்க நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர்த்துக்கு ஆகாது இந்த மாதிரி. ஒருவேளை ஆனதுன்னா கூட அது எப்படி ஆகும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய முடியினுடைய கலரை வந்து இன்னும் வந்துட்டு டார்க் ஆக்கும். அதாவது இப்போ வந்து உதாரணத்துக்கு உங்களுடைய முடி வந்து ஒரு மாதிரி ரெட் கலராக இருக்குது அப்படின்னோம்னா டார்க் ரெட்டாக மாற்றும். இல்லை என்னுடைய முடி ஒரு நார்மல் ஐ மீன் ஒரு கருப்பு கலர்லேயே டல்லாக இருக்குது அப்படின்னோம்னா இன்னும் வந்து டார்க் கருப்பாக மாற்றும். ஐ மீன் டு சே இந்த ஜெட் பிளாக்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை அடர் கருமையாக வந்துட்டுங்க மாற்றும். மற்றபடி வந்துட்டு ரோஸ்மேரினால் முழுக்க முழுக்க ஹேர் வந்து சேஞ்ச் ஆகும், ஒரி பண்ணிக்கிற அளவுக்கு சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறதுக்கு அந்த இடத்துல வேலையே இல்லை, சரிங்களா? ஸோ இந்த காரணத்தினால நீங்கள் அதிகபட்ச ஒரு பயம் வந்து வச்சுக்கணுன்ற ஒரு அவசியம் இல்லை ரோஸ்மேரி யூஸ் பண்ணும்போது. அதே போல் இந்த மாதிரியான ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது யாராவது சொல்லும்போது ஸோ நீங்கள் வந்து கொஸ்டின் கேட்டிங்கன்னா இது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோஸ் போட்டு மற்றவங்களுக்கும் அதை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும், சரிங்களா? மிக்க நன்றிங்கம்மா உங்களுக்கு. மேலும் இது சம்மந்தமாக வேறு எதனாலும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்ற பட்சத்தில் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் ரிப்ளை கொடுக்குறேங்க. மிக்க நன்றி. உங்களை நான் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.